இதுவரை யாருக்கும் தெரியாத மாரி செல்வராஜ் திருமணத்தில் நடந்த சில விஷயங்கள். வாழை படத்தின் வெற்றியை தொடர்ந்து துருவ் விக்ரமை வைத்து பைசன் என்கிற படத்தை இயக்க உள்ளார். இந்நிலையில் மாரி செல்வராஜ் தன்னுடைய மனைவியுடன் பிரபல ஊடகம் ஒன்றிற்கு கொடுத்த பேட்டியில் முதல் முறையாக தன்னுடைய திருமணம் குறித்து இதுவரை வெளியே சொல்லாத பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். மாரி செல்வராஜ் திவ்யா என்பவரை காதலித்த நிலையில் இருவரும் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். இவருடைய முதல் மகள் 2018ஆம் ஆண்டு பிறந்த நிலையில் மகன் 2021ஆம் ஆண்டு பிறந்தார். மாரி செல்வராஜுக்கும் அவருடைய மனைவி திவ்யாவிற்கும் தாலி கட்டி திருமணம் செய்து கொள்வதில் சுத்தமாக விருப்பமே இல்லையாம். ஆனால் திவ்யாவின் அம்மா மிகவும் ஆசைப்பட்டதாலும் சொந்த பந்தங்களுக்காகவும் மட்டுமே ஒரே ஒரு நாள் மாப்பிள்ளை வீடு விட்டு இருக்க சம்மதித்தாராம். தன்னுடைய மனைவிக்கும் பெரிதாக தாலி கட்டி திருமணம் செய்து கொள்வதில் விருப்பமில்லை என்றாலும் திருமணம் 3 நாள் இருக்கும் போது எனக்கு ஜாக்கெட் சரியில்லை, புடவை சரியில்லை, மேக்கப் சரியில்லை என பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். இதனால் அவருக்குள் இருந்த ஆசையை தன்னால் புரிந்து கொள்ள முடிந்தது என கூறினார். தொடர்ந்து பேசிய மாரி செல்வராஜ், தன்னை பொறுத்தவரை ஒரு பெண்ணை காதலிக்கிறோம் என்றால் அவரை எப்படி கைப்பிடித்தால் என்ன என்பதுதான் என்னுடைய எண்ணம். தாலி என்பதை விருப்பமே இல்லாமல் தான் அவர் கழுத்தில் கட்டினேன் என கூறியுள்ளார்.